நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலே ஆண்டவர் அவர் நமக்கு தருகிற வார்த்தைகளை தியானிக்கும்படி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியாயிருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கத்தின் ஆண்டவர். அவர் உங்களையும் என்னையும் பார்க்கும் பொழுதெல்லாம் மனது உருகுகிறார். ஜனங்களை நேசிக்கிறதிலே அவரை போல ஒருவர் கிடையாது. ஏனென்றால் உலகத்தின் அத்தனை மக்களையும் தன் ரூபத்தின்படி தன் சாயலின்படி உருவாக்கினார். வெளியரங்கமான இந்த ரூபம் இந்த சாயல் அல்ல. நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா, நமக்குள்ளே இருக்கிற உயிர், ஆவி, இந்த ஆவியும் ஆன்மாவும் சேர்ந்ததுதான் உள்ளார்ந்த மனிதன். நமக்குள் இருக்கிற அந்த அரூபியா இருக்கிற உள்ளார்ந்த மனிதன் அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி உருவாக்கப்பட்டவர். அதனால தான் ஆண்டவர் குறித்து வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். நம்ம கருப்பா செவப்பா உயரமா குட்டையா நாம் எப்படி இருக்க, நம்முடைய வெளியரங்கமான உருவத்தை தான் இந்த உலகத்தின் எல்லாரும் பார்த்து நம்மை மதிப்பிடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவர் தெளிவாய் தன்னுடைய வேதாகமத்தில் bible இல் அவர் சொல்லியிருக்கிறார், மனுஷன் பார்க்கிற விதமாய் நான் பார்ப்பதில்லை. மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஒவ்வொரு மனிதனை அவர் பார்க்கும் பொழுது அவனுக்குள் இருக்கிற அந்த உள்ளார்ந்த மனிதனை அவர் பார்க்கிறார். அது அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்டது, அவருடைய ரூபத்தின்படி உருவாக்கப்பட்டது. அந்த உள்ளார்ந்த மனிதனை பார்க்கும் பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்கள். இவர்களை வழிநடத்த சரியான ஆட்கள் இல்லை. இந்த ஆவிக்குரிய மனிதருக்கு சரியான வார்த்தைகளை போதிப்பதற்கு ஆட்கள் இல்லை. இவர்கள் சரியாய் கிறிஸ்துவுக்குள்ளே பிரகாசமாய் வருவதற்கு ஆட்கள் இல்லை. அதை பார்க்கும் பொழுது அவர் உள்ளம் உடைந்து போகிறார். மனதுருகி ஆண்டவருடைய செயல்பாடுகளை முழுவதும் நாம் பார்க்கும் பொழுது அவர் மனதுருகி, அவர் மனது உருக்கமுடையவராய் ஜனங்களுக்கு நன்மை செய்தார்.
கிறிஸ்தவம் என்றாலே கட்டாயம் அற்புத சுகம், கிறிஸ்தவம் என்றாலே இந்த காரியங்களை நாம் செய்யணும் அப்படி அல்ல. ஆண்டவருடைய அன்பினால் நிறைந்து நாம் செய்கிற ஒவ்வொரு நற்செயல்களையும் ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். மதர் தெரசா அவர்கள் தன்னுடைய ஊழியத்தின் அனுபவத்திலே ஒரு தலைவலிக்காரனை கூட அவர் மூலமாய் சுகமானது கிடையாது. ஒரு சுகமளிக்கும் ஆராதனையும் கூட்டங்களையும் அவர் நடத்தவில்லை. அன்பினால் நிறைந்து நீங்களும் நானும் செய்ய துணியாத காரியங்களை செய்தார்கள். ஒரு முறை ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவின் பிரதமராய் இருந்த பொழுது கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறவர்கள், கிறிஸ்தவ விரோதிகள் அன்றைக்கிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறார்கள். நேருவினிடத்திலே போய் ஒரு புகார் செய்தார்கள். வெளிநாட்டிலிருந்து ஒரு அம்மையார் வந்து கல்கத்தாவிலே அவர்கள் ஊழியம் என்கிற பேரில் மத பிரச்சாரம் பண்ணுகிறார்கள், அவர்கள் மதத்தை பரப்புகிறார்கள். கல்கத்தாவிலே ஆலயங்களிலே கூட்டங்கள் இப்பொழுது அதிகமாய் வருகிறது. இந்துக்கள் மனம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், மதம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் அந்த அம்மையாருடைய விசா எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி அவர்களை வெளிநாட்டுக்கே அனுப்ப வேண்டும் என்று நேரு அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள். நேரு உடனே சொன்னார், அப்படியா, அப்படின்னால் உடனே நம்ம போய் பார்ப்போம், என்னோடு வாருங்கள் என்று சொல்லி ஒரு நாளை குறித்து அந்த நாளில் ஆண்டவரை எதிர்க்கிற அந்த அரசியல்வாதிகள் கொஞ்சம் பேரை அழைத்து கொண்டு நேரு அங்கே போனார். கல்கத்தா அன்னை அவர்களுடைய ஆசிரமத்திற்கு அழைத்து சென்றார். உள்ளே போனார்கள். பிரதமர் வந்திருக்கிறார் என்ற உடனே அங்கே எல்லா அதிகாரிகளும் எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்து பார்த்தார்கள். நேரு இந்த எதிர்ப்பாளர்களை அழைத்து கொண்டு அம்மா எங்கே இருக்காங்கன்னு கேட்டாங்க. அம்மா அங்கே தொழுநோயாளிகளை சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அழைத்து சென்றார். பேட் ஸ்மெல் முதலாவது. அந்த குஷ்டரோகிகளுடைய கைகளெல்லாம் அழுகி புண்ணு, உள்ளே புழுக்கள் நெளிந்து நெளிந்து அப்படியே அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழுநோயாளிகளுடைய கைகளை எல்லாம் அந்த புண்ணு சீழெல்லாம் துடைத்து அந்த புழுக்களை எல்லாம் எடுத்து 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 வெளியில் போட்டு மருந்து வைத்து கட்டி கொண்ட பேட் ஸ்மெல் அந்த இடத்துல. இவர்களை நிற்கக்கூட முடியவில்லை. இப்போ நேரு அதை பார்த்து விட்டு சொன்னார், இந்த வேலையை நீங்கள் பொறுப்பெடுத்து செய்ய முடியுமா? இந்த வேலையை இந்தியர்களாகிய நீங்கள் இந்த ஆசிரமத்தில் இவ்வளவு மோசமாக இருக்கிற இந்த தொழுநோயாளிகளை நீங்கள் பராமரித்துக் கொள்ள முடியுமானால் இப்போ சொல்லுங்க, இந்த அம்மாவை நான் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறேன்.
ஆண்டவருடைய எதிரிகள் என்று அழைக்கப்பட்ட அவர்கள், மார்க்க விரோதிகள் என்று அழைக்கப்பட்ட அவர்கள் தலைகுனிந்து வீடு திரும்பினார்கள். அந்த அம்மையாரை ஒன்று செய்ய முடியவில்லை. காரணம் என்ன? அன்பே நிறைந்து அவர்கள் அந்த வேலைகளை செய்கிறார்கள். இன்றைக்கும் சென்னை, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, கன்னியாகுமரி எல்லா இடங்களிலும் நிறைய தொண்டு நிறுவனங்கள், கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள், ரோட்டில் கிடக்கிற மனநிலை பாதிக்கப்பட்ட அவர்களை சுத்திகரித்து குளிப்பாட்டி அவர்களை ஒரு நல்ல ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அவர்களை ஒரு மனிதனாக்கி அங்கே பராமரிக்கிற பல இடங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் ஆண்டவருடைய பிள்ளைகள் செய்து கொண்டு தான் இருக்கிறார். அன்னை தெரசாவோடு அந்த பணி முடியலை. பிரியமானவர்களே, இதற்கெல்லாம் மூல காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து மனதுருக்கத்தின் தெய்வம். அவர் மனம் உருகி, அவர் உள்ளம் உருகி அவர் என்னவெல்லாம் செய்தார் என்று நாம் பார்க்க போகிறோம். லூக்காவின் புத்தகம் 10ஆம் அதிகாரத்திற்கு வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். ஆண்டவருடைய மனதுருக்கத்தின் முதல் காரியம் என்ன? லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை ஆண்டவர் அங்கே பேதுருவுக்கு விளக்கி சொல்லுவதற்கு ஒரு ஓமையை கையாண்டு அவர் பேசினார். லூக்காவின் புத்தகம் 10ஆம் அதிகாரத்திலே 30வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பதிலாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு போனார்கள். தற்செயலாய் ஒரு ஆசாரியன் அந்த பக்கமாய் வந்தான், விலகி நடந்து போனான். அப்படியே ஒரு லேவியனும் வந்தான். அதாவது தற்செயலாய் ஒரு லேவியனும் வந்தான், அவனும் அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான். பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து எண்ணெய், அவனுடைய காயங்களிலே எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் வைத்து அவனுடைய காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்திற்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். ஆண்டவர் இந்த ஓமையை சொல்லிட்டு, அந்த நல்ல சமாரியன் தான் அந்த குற்றுயிராய் காயப்பட்டு கிடந்த அவனுக்கு பிறனாய் இருந்தான். யார் எனக்கு பிறன் என்று கேட்ட கேள்விக்குத்தான் இந்த சம்பவத்தை அவர் ஓமையாய் சொல்லுகிறார். இந்த ஓமையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு காரியம், ஒரு ஆசாரியன் வருகிறான், பக்கமாய் விலகி போகிறான். ஒரு லேவியன் வருகிறான், பக்கமாய் விலகி போகிறான். ஒரு சமாரியன் வருகிறான், அவன் மனதுருகி காயங்களை கட்டுகிறான். ஆண்டவருடைய மனதுருக்கம் முதலாவது ஒரு காரியத்தை செய்கிறது. காயப்பட்டு கிடக்கிறவர்களை அவர் ஆற்றி தேற்றுகிறார். ஏசாயா 30ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். ஆண்டவருடைய உள்ளம் எப்போதுமே அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் காயப்பட்டு குற்றுயிராய் கிடக்கிற ஒரு நிலைமையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளான மனிதன், நம்முடைய ஆவிக்குரிய மனிதன், நாம் சரீரத்திலே செய்கிற பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் உள்ளே அவன் காயப்பட்டு குத்தப்பட்டு குற்றுயிரும் கொலையுருமாய் கிடக்கிறான். எபேசியருக்கு எழுதும் பொழுது பவுல் சொல்லுகிறார், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் செத்து போயிருந்த உங்களை கிறிஸ்து உயிர்ப்பித்தார். ஆண்டவருடைய மனதுருக்கம் நம்மை உயிர்ப்பிக்கிறது, பாவத்திலிருந்து நம்மை விடுதலை செய்கிறது, சாபத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை தருகிறது. அவருடைய மனதுருக்கம் நம்மை காய கட்டுகிறது, நம்முடைய காயங்களை ஆற்றுகிறது. அவர் நம்மை பராமரிக்கிறவராய், நமக்கு ஆகாரம் கொடுக்கிறவராய், நம்மை ஆன்மீகத்திலே நம்மை வழி நடத்துகிறவராய் அவர் வந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த சமாரியன் மனதுருகினான். ஒரு வாலிபர் கூட்டத்தில் என்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. லேவியனும் இந்த ஆசாரியனுக்கும் இல்லாத ஒரு மனிதாபிமானம் இந்த சமாரியனுக்கு மட்டும் ஏன் வந்தது என்று கேட்டார்கள். வாலிபர்கள் ரொம்ப நம்முடைய சபையில் வேதத்தை நன்றாய் அறிந்தவர்கள். அவர்கள் இந்த கேள்வியை கேட்டார்கள். குதர்க்கமாய் கேட்கணும்னு கேட்டாங்களா, அல்லது உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த கேள்வி என்னிடத்தில் கேட்கப்பட்டது. நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன். அதில் சில கீ வேர்ட்ஸ் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த ஆசாரியன் தற்செயலாய் வந்தான், பக்கமாய் விலகி போனான். அந்தப்படியே லேவியன், அப்போ அவனும் தற்செயலாய் வந்தான், விலகி போனான். ஆனால் சமாரியன் தற்செயலாய் வரல, பிரயாணமாய் வந்தான்.
யாருக்கு மனிதாபிமானம் வரும், மனதுருக்கம் வரும்? பிரயாணமாய் வருகிறவர்களிடத்துக்கு தான் அது வரும். தற்செயலாய் இந்த உலகத்தில் அப்படியே கடந்து போகிறவர்கள், தற்செயலாய் வாழுகிறவர்கள், ஏனோ தானோ என்று வாழ்கிறவர்களுக்கு மனிதாபிமானம் வராது. யாருக்கு இங்கே மனிதாபிமானம் வந்தது? சமாரியனுக்கு. அவன் பிரயாணமாய் போகையில், என்ன பிரயாணம்? அதான் பரலோக பிரயாணம். இந்த பூமியிலே வாழ்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குத்தான் அந்த மனிதாபிமானம், மனதுருக்கம் வரும். ஆகவே தான் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறார்கள். அவர்கள் சுற்றி பார்க்கிறார்கள். எல்லாருமே காயப்பட்டு குற்றுயிராய் கிடக்கிற ஜனங்களை பார்க்கிறார்கள். ஆகவே குற்றுயிரும் கொலையுருமாய் கிடக்கிற இந்த மனித சமுதாயத்தை பார்க்கிற அவர்களுக்கு, பிரயாணமாய் வருகிற அவர்களுக்கு அந்த மனதுருக்கம் வருகிறது. ஆகவேதான் இந்த சமாரியனுக்கு மட்டும் அந்த மனதுருக்கம் வந்தது. எனக்கு அன்பானவர்களே, நம் ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் பரலோக பயணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆகவேதான் அவருக்கு அந்த மனதுருக்கம். ஜனங்களை கண்ட பொழுது மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் இருக்கிறார்களே என்று மனது உருகினார். அவர்களை ஆண்டவர் குணமாக்கினார். அவர்களை ஒரு சத்திரத்திலே வைத்து பராமரிக்கிறார். அன்புக்குரியவர்களே, அந்த மனதுருக்கம் இன்றைக்கு நம்முடைய ஜனங்களுக்கு நேராய் அது வந்திருக்கிறது. மனதுருக்கம் நிறைந்த ஆண்டவர் அந்த மனதுருக்கத்தோடு குற்றியரும் கொலையுருமாய் கிடக்கிற பாவத்திலும் சாபத்திலும் கிடந்து விட முடியாத கெட்ட பாவ பழக்க வழக்கங்களோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும்படி இயேசு வந்திருக்கிறார். இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படி அவரிடத்தில் மன்றாடுவோமா? Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. மனதுருக்கத்தின் தெய்வமே உமக்கு நன்றி. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த ஆறுதலின் நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் மனதுருகி அவர்களை காயங்கட்டி அவர்களை குணமாக்கி ஆண்டவருடைய பாவ சாபங்கள் எல்லாவற்றையும் முற்றிலுமாய் உம்முடைய இரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கும்படியாய் உம்மிடத்திலே மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே உமக்கு நன்றி. தகப்பனே ஆண்டவரே, காயப்பட்டு குற்றுயிராய் கிடக்கிற எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தொட்டு சுகமாக்குவீராக, நீர் தொட்டு குணமாக்குவீராக.
அவருடைய காயங்களை கட்டுவீராக. அவர்களுடைய சாபங்கள் பாவங்களை அவர்களுக்கு மன்னித்து அவர்களை ஆண்டவரே நீர் விடுதலை செய்து ஆண்டவரே, ஆண்டவரே சத்திரத்திலே வைத்து பராமரிப்பது போல அவர்களுக்கு தேவ வசனங்களினால் வார்த்தைகளினால் அவர்களை போஷிக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஐயா. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. ஐயோ, இந்த கெட்ட பழக்கத்தை என் விட வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னால் விட முடியவில்லை. இந்த குடி பழக்கம் என்னை விட்டு போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், ஆனால் இந்த குடியை என்னால் விட முடியவில்லை. இந்த போதை வஸ்துகளை பயன்படுத்துகிற எனக்கு இதிலிருந்து விடுதலை இல்லை என்று சொல்லி ஆண்டவரை ஏங்கி புலம்பிக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இப்பொழுது நீர் ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை நீர் மனதுருகி விடுதலை செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. விட முடியாத பாவ பழக்க வழக்கங்களிலே சிக்கியிருக்கிற வாலிப பிள்ளைகள், வாலிப பையன்மாரை இப்பொழுது நீர் விடுதலை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே உமக்கு நன்றி. அசுத்தங்களிலிருந்து, அக்கிரமங்களிலிருந்து, ஆண்டவர் விட முடியாத கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆவியானவர் நீர் விடுதலை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் விடுதலை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை விடுதலை வாழ்வை கொடுத்து ஆசீர்வதி. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.